Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர், திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர் எஸ் balaji அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு மாநாடு நடத்த இருக்கிறாங்க. சனாதன ஒழிப்பு மாநாடு இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப தொடக்கத்திலேயே சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு நடத்தியது வந்து தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில்தான். தொடர்ச்சியாக ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு, பெரியாரிய செயல்பாடுகளில் தொடர்ச்சியாக இருக்கீங்க. இந்த நிலையில் மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இது எந்த வகையில் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பெரியார் அம்பேத்கரிய சிந்தனைக்குள்ளே வருது? ஏன்னா பெரும்பாலும் மது ஒழிப்புங்கிற அரசியலை அடிப்படைவாதிகளும் பண்பாட்டு காவலர்களும் மதவாதிகளும் சாதியவாதிகளும் தான் ரொம்ப வேகமாக கையில் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க மக்கள் பிரச்சனை, சமூக பிரச்சனையை எடுக்க மாட்டாங்க. இந்த சாராயத்தை கடையை ஒழிக்கணும், டாஸ்மாக்கை ஒழிச்சிடணும், இதனால நாடு திருந்திருங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்கும். பெரும்பாலும் பெரியார் அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் வந்து இந்த பரிபூர்ண மது விலக்கு, இந்த மது ஒழிப்பு மாநாடுலாம் பெரிய அளவில் பேசி நான் கேள்விப்பட்டதில் பெரியார் அம்பேத்கரும் அந்த கொள்கை உடையவர்கள் அல்ல. இந்த நிலையில் சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு என்று பேசி வந்த விடுதலை சிறுத்தைகள் பரிபூர்ண மது விலக்கு அப்படின்னு ஒரு மாநாடை இப்போது நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன தேவை வந்திருக்கிறதா நாங்கள் புரிஞ்சுக்கணும்.
நீங்க சொல்றது மாதிரி புற சூழல்ல ஒரு சில கருத்தியலை முன் வச்சு அல்லது வந்து கோரிக்கைகள் முன் வச்சு நடத்தப்படுகின்ற போராட்டங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்களுக்காக முன்னெடுப்பாங்க. இப்ப நீங்க சொன்னது மாதிரி ஒரு சில இயக்கங்கள் வேற அஜெண்டா வச்சுட்டு இதை வந்து முன்னகர்த்துற மாதிரியான சூழல்லாம் இருந்திருக்கலாம், இல்லை இருக்கலாம். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை இன்றைக்கு அம்பேத்கரிய பெரியார் கொள்கைகளுக்கு ஆபத்து என்பது எந்தெந்த வகையிலெல்லாம் வருதுன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே இருக்கோம். பல முனை தாக்குதல்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்ப அந்த மாதிரியான ஒரு முனை தாக்குதல் தான் வந்து இன்றைக்கு சமீப காலமாக அதிகரித்து வரக்கூடிய இந்த மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய சூழல் வந்து ரொம்ப ரொம்ப அதாவது எக்ஸ்போஸ் ஆகிறது வந்து ரொம்ப எளிதில் வந்து இளைய சமுதாயத்தில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. அப்ப இது வந்து நீங்க சொல்ற மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கலா ஒருத்தர் யாரால சிந்திக்க முடியும்னா வந்து எந்த விதமான இதுக்கும் ஆட்படாம ஒரு ஒரு ஸ்டேபிளா இருக்கவங்களாலதான் வந்து நல்ல சிந்தனைகளுக்காக தங்களை உட்படுத்திக் கொள்ள முடியுன்றது ரொம்ப இது வந்து ஒரு பேசிக் சயின்ஸ். இப்ப நீங்க வந்து நம்ம கருத்தியல், நீங்க சொல்ற மாதிரியான அம்பேத்கர் கருத்தியல், பெரியாரிய கருத்தியலை இளைய சமுதாயத்திற்கு கொண்டு போனோம் அப்படின்னு பொழுது இது போன்ற பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி இருக்கிறவங்க எப்படி வந்து நீங்க அது போன்ற கருத்தியலுக்கு வந்து அவங்க கொண்டு வர முடியும் என்கின்ற கேள்வி இருக்கிறது இல்லையா? நீங்க அந்த கோணத்துல இருந்துதான் இதை பார்க்கணும். இன்னைக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டா இருக்கு. நீங்க ஒரு பக்கம் வந்து பல முனை தாக்குதல்களுக்கு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சமீபத்துல வந்து பள்ளியில வந்து போய் நடத்தக்கூடிய பிரச்சாரங்களை பார்க்கிறோம். அப்ப இது எல்லாத்தையும் வந்து விலக்கி வைத்து விட்டு ஒரு சுயமா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இளைய சமுதாயத்திற்கு வரணும்னா இதுல போய் சிக்கிக்க கூடாது. அதுவும் குறிப்பா வந்து நம்ம வந்து இந்த சனாதன சக்திகளோட சூழ்ச்சியை பற்றி பேசிட்டு இருக்கோம். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து போதைப் பொருளுடைய புழக்கம் இருக்கிறது என்பது வந்து எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
அதற்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு சார் என்ன பண்றாங்கன்னா முழுக்க முழுக்க மாநில அரசு மீது அந்த பழியை தூக்கி போடுறாங்க, இதை வந்து கட்டுப்படுத்தலன்னு. ஆனா அதுல ரொம்ப நுட்பமா போய் பார்த்தோம்னா உங்களுக்கு தெரிந்த செய்தி தான், தனியார் துறைமுகங்கள் மூலமாக வந்து நாடு முழுவதும் போதைப் பொருட்கள் புழக்கம் வந்து அதிகரித்து இருக்கிறது தான் பாக்குறோம். அப்ப இதுவுமே அவங்க கையில் எடுத்திருக்கிற ஒரு ஆயுதமா தான் நம்ம கவனிக்கணும். பெரியாரின் அம்பேத்கர் கொள்கை கோட்பாடுகளை கருத்தியலை தகர்ப்பதற்கான பல்வேறு ஆயுதங்கள்ல இளைய சமுதாயத்தை போதையின் பக்கம் ஈர்த்து அவங்கள வந்து அது மாதிரியான பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடுகிறார்கள் என்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நோக்கி தான் வந்து இந்த
இல்லை, அது இல்லை புரியுது. நீங்கள் சொல்ல வர்றது ரொம்ப தர்க்க ஆதாரங்களோட நீங்கள் பேசியிருக்கீங்க, லாஜிக்காக இருக்குது. சரி, இப்போ ரொம்ப ஸ்ட்ரைட்டாக கேட்கணும்னா இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிறது யாரை நோக்கி? மாநில அரசை நோக்கியா, ஆளும் திமுக அரசை நோக்கி தானே இந்த மது ஒழிப்பு கோரிக்கை?
இல்ல உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க வந்து ஏற்கனவே வந்து மாநாட்டுல வந்து அந்த மாநாட்டுல ஒரு தீர்மானமே மது கொள்கை ஒன்றை தேசிய அளவில் மது கொள்கையை வகுக்க வேண்டும்னு நாங்க வந்து தேசிய ஒன்றிய அரசை நோக்கி தான் வந்து அந்த கோரிக்கையை வந்து அந்த வலியுறுத்தலை வந்து முன் வச்சோம்.
தமிழர் இறையாண்மை மாநாடா? தமிழர் இறையாண்மை மாநாடு.
இன்றைக்கு வந்து பேட்டி கொடுக்கும்பொழுது கூட எழுச்சி தமிழர் வந்து ஒரு தேசிய கொள்கை வகுக்க வேண்டும் என்பதாகத்தான் சொல்றோம். அந்த தேசிய கொள்கை வகுத்து அதன் அடிப்படையில மது மூலம் வரக்கூடிய வருவாயில் ஏற்படக்கூடிய இழப்புகளை ஒன்றிய அரசு தரணும்னு தான் நாங்க சொல்றோம். அதனால இது வந்து மாநில அரசு ஒன்றிய அரசு என்பதை விட இது வந்து ஒரு பரந்தப்பட்ட ஒரு வலியுறுத்தல் என்பதாகத்தான் நீங்க பார்க்க வேண்டும். இது வந்து இந்த குறிப்பிட்ட அரசு அந்த குறிப்பான பரந்தப்பட்ட அளவுல தேசிய அளவில் இன்னும் சொல்ல போனா நீங்க டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுலாம் இன்னைக்கு எழுச்சி தமிழர் வந்து கோட் பண்ணாங்க அவருடைய பேட்டியில. இதே செப்டம்பர் 10ஆம் தேதி வந்து நீங்க வந்து டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில வந்து மதுவை வந்து முற்றிலுமாக வந்து ஒழிக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆக இது வந்து ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஒன்றிய அரசு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அதை வந்து கொள்கை வகுக்கணும் என்பதுதான் நம்முடைய இதுவா இருக்கு, கோரிக்கையாக இருக்கிறது.
நுட்பமாக அதில் விளக்கிருக்கீங்க. ஏன்னா மதுவிலக்கு என்பது பரிபூர்ண மதுவிலக்கு ஒரு யதார்த்தத்தில் சாத்தியமா அப்படிங்கிற விவாதமும் போய்கிட்டு இருக்கு. அதாவது பள்ளிக்கூடங்கள், இறை வழிபாட்டு தலங்கள், மக்கள் கூடும் இடங்கள் தவிர்த்து அந்த மாதிரி இடங்கள்ல வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. இன்னொரு புறம் இல்லைங்க, ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது, பரிபூர்ண மது விலக்கு, மதுக்கடைகளே இருக்கக்கூடாதுங்க ரெண்டு கோரிக்கை. அந்த முதல் கோரிக்கையை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. ரெண்டாவது கோரிக்கையை சில பேர் வந்து அது சாத்தியம் இல்லைங்க, உலகம் முழுவதுமே மது இருக்குங்கிறத அடிப்படையில் இன்னைக்கு இருக்க சூழலை மதுவே இல்லாமல் கடைகளே இல்லாமல் நாங்கள் ஆக்குவது என்பது அது கொஞ்சம் இன்றைய சூழலுக்கு அது சாத்தியம் இல்லை. அதை சும்மா வலியுறுத்துவதன் மூலமாக அது ஒரு காலம் தாழ்த்துவதும் அல்லது ஏதோ ஒரு கட்சியை அரசை விமர்சிப்பதற்கு தான் பயன்படுங்கிற இன்னொரு வாதமும் முற்போக்காளர்கள் மத்தியிலிருந்தே வருது.
இப்போ நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், அப்ப நீங்க வந்து ஒரு சாதி மறுப்பாளர், இன்றைக்கு வந்து சமத்துவமான சமூகம் உருவாகணும் நினைக்கிறவங்க. ஆரம்பத்திலேயே புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் கோட் பண்ணி பேசுறீங்க. புரட்சியாளர் அம்பேத்கரும் பெரியாரும் சாதி இல்லை, சாதி முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த நிலையில வந்து அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் வந்து அந்த போராட்டங்களை முன்னெடுத்த பொழுது அப்ப அப்பொழுதும் இப்பொழுதும் வரக்கூடிய விமர்சனம் என்ன? சாதியெல்லாம் ஒழிக்க முடியாது, சாதி எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கணும் இன்னைக்கு சொல்றோம், சொல்லிட்டு தானே இருக்கோம். அது ஒண்ணும் மாறுபட்ட நிலை இல்லை. அதுக்காக நம்ம வந்து சாதி ஒழிப்பு என்பதை கையில் எடுக்காம விட்டுட முடியாது. அப்ப என்ன சாதிக்க முடிந்தது? சாதி ஒழிப்பை முன்னெடுத்ததுனால் என்ன சாதிக்க முடிந்ததுன்னா அந்த இறுக்கம் பெரிய அளவுல தளர்ந்து இருக்கிறது. குறிப்பா நீங்க என்ன கவனிக்கணும்னா, இந்த சாதி ஒழிப்பை முன்னெடுக்கின்ற பொழுது சாதியை ஏற்றத்தாழ்வுனால் மிகப்பெரிய அளவுல பாதிப்படையக்கூடிய சமூகங்களுக்கு இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பு கிடைச்சிருக்கு, அவங்களுக்கான ஒரு ஷீல்டு கிடைச்சிருக்கு. அதே மாதிரிதான் இந்த மது ஒழிப்புல என்னன்னா, நீங்க நல்லா வசதியா இருக்கிறவன் குடிக்கிறான், குடிச்சு அவன் வந்து அவனோட ஈரல் கெட்டு போச்சுன்னா 40 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஈரல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிப்பான். அவனும் குடிக்க கூடாதுன்றதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனா நம்முடைய கவனம் ஏன் இது ரொம்ப அதிகமா போகுதுன்னா, ரொம்ப எளிய மக்கள், இன்னும் சொல்ல போனா அடுத்தடுத்த தலைமுறைகள்ல வந்து நம்முடைய உரிமைகளை இழக்கக்கூடிய நிலையில இருக்கும். இன்னைக்கு உரிமைகளை இழக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மதுவின் பழக்கத்திற்கும் போதைப் பொருளுக்கும் ஆட்பட்டாங்கன்னா அப்ப எதிர்காலத்துல வந்து அவருடைய நிலை என்ன என்பது ஒரு கேள்விக்குறியாது. அப்ப இந்த முழக்கத்தை முன்வைத்து இருக்கக்கூடிய இந்த பிரச்சாரமானது முதற்கட்டமாக பெரிய அளவிலே பாதிக்கக்கூடிய, மிகவும் நலிவடைந்து இருக்கக்கூடிய, மார்ஜினலைஸ்டு செக்ஷனா இருக்கக்கூடிய மக்களை வந்து பாதுகாப்பதிலிருந்து ஆரம்பிக்கிறது. அது என்னைக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்டேபிள் சொசைட்டி வருது, என்னைக்கு சாதியற்ற ஒரு சமுதாயம் வருதுன்னு தெரியல நமக்கு. ஆனா அதுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதை உண்மையிலே அதை நம்பி அதை நோக்கி தான் நகர்றோம். அந்த மாதிரியான ஒரு உண்மையான ஒரு எண்ணத்தோடு தான் இன்றைக்கு இந்த மது ஒழிப்பு, போதைப் பொருள் ஒழிப்பை பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசுகிறது. தலைவர் எழுச்சி தமிழர் முன்னெடுக்கிறார். அப்படிதான் நீங்க அதை பார்க்கணும்.
கண்டிப்பா. இப்ப மது ஒழிப்பு என்ற அரசியல் குறித்து பேசணும். இப்ப அந்த மாநாட்டிற்குள் ஒரு அரசியல் வந்திருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். செய்தியாளர் சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் சொன்ன விஷயம்தான் நண்பகலுக்கு பிறகு தீயா பத்தி இருக்கு. எடப்பாடி கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விடுதலை சிறுத்தைகள் சொல்லியிருக்கார். நான் தொடக்கத்தில் மதுவிலக்கு மாநாடு திமுக அரசை நோக்கியான்னு கேட்டேன், அதுக்கு நீங்கள் விளக்கங்கள் கொடுத்துட்டீங்க. இப்போ எடப்பாடியும் வரலாம் அப்படின்னு இருக்காரு. ஆனால் அவர் விளக்கம் சொல்லியிருக்காரு. அவர் ஒன்றும் எடப்பாடியுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படியெல்லாம் நான் இதை சொல்ல விரும்பலை. ஆனால் எடப்பாடியும் வரலாம் அப்படின்னு என்று சொல்லிவிட்டு அவர் சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு. நான் கவனிச்சேன் அவர் உடல் மொழி எல்லாவற்றையும். மது ஒழிப்பு மாநாடு இந்த நேரத்தில் எடப்பாடியும் வரலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பதை இன்றைய அரசியல் சூழலில் திமுக விசிகாவையும் காங்கிரஸையும் தான் எடப்பாடி குறி வைக்கிறாரு. வெளிப்படையாகவே நாங்கள் பாஜகவோட இல்லை, இப்போ thirumavalavan எங்களுடன் வரலாம், இடதுசாரிகள் எங்களுடன் வரலாம், கிட்டத்தட்ட காங்கிரஸை கூட மறைமுகமாக கூப்பிடக்கூடிய ஒரு நிலையில் தான் அவங்க இருக்கிறாங்கிறது தெரியுது. விஜய் வந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய திமுக எதிராக ஒரு அலைனை உருவாக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஊகங்கள் போய்கிட்டு இருக்கு. விஜயுமே விடுதலை சிறுத்தைகளை விரும்புகிறார் அப்படிங்கிற செய்தியை தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. விஜய் எதுவும் சொல்லலை. இப்படியான சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாநாடு நடத்தி திமுகவுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் எடப்பாடி வரட்டும், இதில் என்ன இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பது ஒரு கூட்டணிக்குள் ஒரு சின்ன ஒரு மாறுபட்ட கருத்தை உருவாக்கும், ஒரு பொதுவான பத்திரிகையாளர்கள் மத்தியில் பல்வேறு ஊகங்களை உருவாக்குறதுக்கு வித்திடும் இல்லையா?
இப்ப நீங்க ஈழத்தமிழர் பிரச்சனை வந்து அங்க வந்து மிக பெரிய அளவுல வந்து பாதிப்புகளை உருவாக்கி கொண்டு அது கொழுந்து விட்டு எரிகின்ற பொழுது, அன்றைக்கு திமுக கூட்டணியில் இருந்த பொழுதே வந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துல வந்து தமிழர்கள் பாதுகாப்புக்கான இயக்கத்துல வந்து எதிர்கூட்டணியில் இருந்த கட்சிகளோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி டிராவல் பண்ண வரலாறுலாம் இருக்கு ஒரு பக்கம். இன்னொன்னு, இப்ப இன்னைக்கு வந்து இதை சொல்லும் பொழுதே எழுச்சி தமிழர் வந்து ரொம்ப தெளிவா சொன்னாங்க, இந்த மது ஒழிப்பு, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பை வந்து நீங்க அரசியல் நிலைப்பாடுகளோடு பொலிட்டிக்கல் அலையன்சஸோட நீங்க வந்து கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அதை சொல்றாரு. திமுகவும் வரலாம், அதிமுகவும் வரலாம்னு சொல்றாரு. இப்ப இதுல எந்த மாறுபட்ட நிலையும் திமுக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கலைஞருடைய நாணயம் வந்து நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிடும் பொழுது அரசு சார்பான நிலையில வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அமைச்சர் நாங்க கூப்பிட்டுருக்கோம். நாங்க ஒன்றிய அமைச்சர் மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவரையும் கூப்பிட்டுருந்தாங்க. முருகன் அவர்கள் கூட அமைச்சரா இருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தலைவரையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதை கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் அப்பவே வந்து விமர்சனங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தியை கூப்பிட்டு, என்ன சொல்ல போனா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தியும் இன்னைக்கு ஒரு கேபினெட் ரேங்க்ல இருக்கிறவர் தான். அவரும் ஒன்றிய அரசுல வந்து அவர் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு புரோட்டோகால் படி வந்து அவர் ஒரு அத்தாரிட்டி தான் அவர். ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியுடைய தலைவரா இருக்காரு. ஆனா அவரை வந்து அழைக்கிறதுன்றதுலாம் இதெல்லாம் வந்து ஒரு இதுவா இருந்தது. ஆனா இது அவங்க கூப்பிட்டுட்டாங்க, அதனால இவங்க பிஜேபி கூட போக போறாங்கன்னு நாங்க நினைக்கலையே. இது வந்து எங்களால் புரிந்து கொள்ள முடிஞ்சது. இது வந்து அவங்க வந்து ஒரு நாணயம் வெளியிடுறாங்க, ஒன்றிய அரசின் சார்பா அவங்களுடைய நிதி அமைச்சகம் வெளியிட்டு அழைச்சாங்கன்னு. அடுத்தது வந்து கவர்னர் கொடுத்த தேநீர் விருதுக்கு வந்து யாரும் போக வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருமே அதை தொடர்ச்சியா அந்த நிலைப்பாட்டை தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆனா திடீர்னு அன்னைக்கு காலையில வந்து ஒரு முடிவு எடுத்து வந்து முதலமைச்சர் உள்ளிட்ட ஒரு 4 அமைச்சர்கள் போய் தேநீர் விருந்து போய் சாப்பிட்டு வந்தாங்க. இப்ப நாங்க வந்து இப்ப அதையும் வந்து எங்களால புரிந்து கொள்ள முடிகிறது என்கின்ற நிலையில சரி எப்ப ஒரு
இல்ல புரிந்து கொள்ள முடியுதுன்னு இல்ல புரிந்து கொள்ள முடியுதுன்னு சொல்றீங்களா? இதையெல்லாம் சொல்லி காமிக்கிறீங்களா? அதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது இதையெல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இல்ல இதை சொல்லிட்டு இதனால பாஜக அலையன்ஸ்க்கு டீமுக்கு போயிருவாங்க நாங்க சொன்னோமா?
இல்ல இல்ல
அப்படி நாங்க சொல்லல அப்படிங்கிறீங்க.
ஆமா, இன்னைக்கு
அப்ப இதை வாய்ப்பா பயன்படுத்தி இதெல்லாம் சொல்லி காமிக்கிறீங்க. ராஜ்நாத் சிங் வந்தாரு, நீங்க ஆளுநர் தேநீர் விருந்துல இது பண்ணாங்கன்னு ஒரு அதையெல்லாம் சொல்லி மேற்கோள் காட்டுற மாதிரி இருக்கு.
அப்ப வந்து நீங்க யாரும் வந்து திமுக நோக்கி முன்வைக்கப்பட்டது நீங்க பாஜக நோக்கி நகர்றீங்கன்னா இல்ல, நான் ஒரு கேட்டகரிக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்த நகர்வுகளை நாங்க பார்த்தோம். நாங்க அதை வந்து அதை அவங்க முழுமையா ஏற்றுக்கிட்டோம். தொடர்ச்சியா எழுச்சி தமிழரும் சொல்லிட்டு தான் வர்றாரு. திமுக கூட்டணியை வந்து பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகள் வந்து பல்வேறு நபர்கள் எடுக்கிறாங்கன்னா சொல்லிட்டு தான் வர்றாரு. அதே போன்று இந்த நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ரொம்ப தெளிவாவே தெரியும். ஏன்னா இது வந்து அவர் சொல்லிட்டே தான் சொல்றாரு. மறுபடியும் நாங்க வந்து தேர்தல் நிலைப்பாடுகளுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை, இது வந்து ஒரு ஜெனரல் காசு, இது என்ன சொல்ல போனா எல்லாருமே வந்து நிக்கணும், இடதுசாரிகள் வந்து நிக்கணும், எல்லாருமே வந்து அந்த மேடையில வந்து நிக்கணும் அப்படின்றது தான் சொன்னோம்.
இல்ல, இடதுசாரிகள் நிக்கிறது இயல்பு.
என்னன்னா அவங்களும் கற்பனை.
இடதுசாரிகள் நீங்களும் ஒரே மேடையில் தானே நிக்கிறீங்க.
ஆமா, இல்ல எல்லாருமே வரணுன்றதுக்காக. இப்ப நீங்க அதிமுக வருது அப்படின்னும் பொழுது எல்லாரும் வரணும், இடதுசாரிகளும் வரணும்னு பொழுது வந்து அப்ப நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டீங்களா? அப்ப நீங்க இடதுசாரிகளையும் கூப்பிடுறீங்க, அதிமுகவை கூப்பிடுறீங்க, அப்ப நீங்க இடதுசாரிகள் எல்லாமே அதிமுக போவீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும்ல. அதை சொல்லிட்டு தான் சொல்றாரு.
இல்ல, இப்ப எடப்பாடி கலந்துக்கிட்டாங்கன்னா திமுக கலந்து கொள்வதில் நெருடல் வந்துரும்ல.
இல்ல நீங்க வந்து நல்லா கவனிக்கணும். நீங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் அவர் சொல்லல. அவர் வந்து இது யார் வேணா கலந்துக்கலாம். அவர் வந்து இதுல வந்து அதிமுகவும் கலந்து அவரோட வார்த்தைகளை வந்து நம்ம கரெக்டா வந்து எடுத்துக்கணும். இதுல அதிமுகவும் கலந்து கொள்ள வேண்டும்னு சொல்லல அவர். யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம், அதிமுகவும் கலந்து கொள்ளலாம், அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிறோன்றத சொன்னாரு. அது அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிறோம்னா வந்து அது வந்து அந்த கட்சியுடைய பிரதிநிதி கூட யாராவது வந்து பேசிட்டு போகலாம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நீங்க வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தனிப்பட்ட முறையில விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அழைப்பு விடுத்தது போன்ற மாதிரியான புரிதல்லாம் வந்து உருவாக்குறது வந்து ஒரு ஒரு செய்தி பரபரப்புக்காக வந்து பயன்படுமே தவிர உள்ளபடியே வந்து கூட்டணியை பொறுத்தவரை இன்டாக்டா எல்லா வகையிலும் இருந்துட்டு இருக்கோம். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அதுலயும் கூட நீங்க வந்து அதை தெளிவா நீங்க அதை சொன்ன நீங்க சொன்னீங்களே ஆரம்பத்துல கூட மறுபடியும் அந்த பெரியாரு புரட்சியாளர் அம்பேத்கர் கோட் பண்ணீங்களா, அந்த நிலைப்பாடுல இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைக்கு கூட சாதிய மதவாத சக்திகளோடு நாங்க வந்து பிளாட்ஃபார்ம் ஷேர் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாரு. இது வந்து முழுக்க முழுக்க இதுதான்.
இல்ல இல்ல இல்ல, இதன் மூலமாக எடப்பாடி அவர்கள் பாஜகவிடம் கூட்டணியிலிருந்து விலகினாலுமே பாஜகவின் கைப்பாவை தாங்க, அதிமுகவினுடைய எல்லா டீமுமே பாஜகவுடைய ஒரு பெப்பட்டாக செயல்படுகிறது என்பதுதான் திமுகவின் இன்றைய நிலைப்பாடாக இருக்கு. இடதுசாரிகள் கூட அவ்வப்போது அதை தான் சொல்றாங்க, நாங்கள் நம்ப மாட்டோம், அவங்க எடப்பாடி, ஓபிஎஸ், தினகரன் எல்லாரும் பிஜேபியோட பிளான் தாங்க, அவங்க திட்டமிட்டு அதிமுகவை சிதறடிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அப்ப இந்த நிலையில் இல்ல இல்ல பாஜக எதிர்ப்புல எடப்பாடி உறுதியா இருக்காரு, ஓபிஎஸ் போன்றவங்க தான் இல்ல, எடப்பாடி பாஜகவுடன் ஒருபோதும் சேர மாட்டாருங்கிற அந்த நிலைப்பாடுக்கு நீங்க வந்துட்டீங்க. எடப்பாடியை வந்து ஒரு ஆன்டி பிஜேபிங்கிற அந்த ஒரு பிம்பத்துக்கு வந்துட்டீங்க. அதனாலதான் சாதிய மதவாத கட்சி லிஸ்ட்ல எடப்பாடியை வைக்கல, மதவாதத்துக்கு ஆதரவா இருக்கிறாங்கிற அந்த மனநிலையிலிருந்து ஒரு முழுமையான எடப்பாடியை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
நீங்க உங்களுக்கே இருக்கிற திறமையில வந்து ரொம்ப அழகா வந்து அதை வந்து இன்டர்பிரேட் பண்ணி எல்லாம் பாக்குறீங்க. அப்படியெல்லாம் அவ்வளவுதான் கிடையாது. அதாவது பிஜேபியோட எதிர்ப்பு நிலைன்றதெல்லாம் வேற. இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, காவிரி நதிநீர் பிரச்சனை வருது, இல்ல வந்து நீட்டு பிரச்சனை வருது, முதலமைச்சரே வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டும் பொழுது எல்லாருமே எல்லா நிலைப்பாட்டுல இருக்கவங்களும் அதை வந்து போய் நிக்கிறோம். அப்ப அந்த நேரத்துல வந்து இவங்க வந்து பிஜேபி எதிர்ப்புல கை விட்டாங்க, இவங்க வந்து பிஜேபி ஆதரவு நிலைப்பாடுல இருக்காங்கன்றதெல்லாம் கொஸ்டின் கிடையாது. அந்த கொஸ்டின் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட இஷ்யூல இவங்க என்ன, நீங்க வந்து பிஜேபியோட ஆதரவா இருக்காரா, பி டீமா இருக்கிறாரா, இல்ல பிஜேபியோட கட்டுப்பாட்டுல இருக்காரான்றதுலாம் வேற. அவரு வந்து ஒரு கட்சியை வச்சிருக்காரு, அதிமுக என்கின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியில வந்து ஒரு பெரிய எண்ணிக்கையில அதுக்கான ஒரு அமைப்பு ரீதியான ஒரு பலம் இருக்கிறது. அந்த கட்சியும் இந்த கோரிக்கையை ஆதரிக்கிறது, மது ஒழிப்பை ஆதரிக்கிறதுன்றது தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அப்ப ஏன் அப்ப இதே கோரிக்கை ஏன் சாதியவாத மதவாத சக்திகள் வந்து ஒத்துக்கிட்டா ஏன் வரமாட்டோம்னு சொன்னா, நம்ம வந்து அந்த அந்த சக்திகளோட நம்ம பிளாட்ஃபார்மை ஷேர் பண்றது இதை விட ஆபத்தானதுன்றதுனால அவங்கள நம்ம அவாய்ட் பண்றோம். அப்படிதான் நீங்க பாக்குறத தவிர, இதை சொன்னதுனால திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முற்றிலுமாக வந்து பிஜேபியை வந்து எதிர்க்கிற நிலைக்கு வந்துட்டாரு போயிட்டாருன்னா சர்டிஃபை பண்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
ஏன்னா வெறும் மது ஒழிப்பு மாநாடுனா மது ஒழிப்பு அரசியலை எங்க கட்சியினுடைய முதன்மை கொள்கை அப்படின்னு அறிவித்திருக்க கட்சியாக பாமக மாதிரியான கட்சியெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ பாமகவையும் அழைக்கலாம்ல, பாமகவுடன் கூட்டணி கிடையாதுங்க, ஆனால் மது ஒழிப்பில் அவர்களுடன் ஒரே கொள்கை தான் அப்படிங்கிற அடிப்படையில் அழைக்கலாங்கிற மாதிரி கேள்வி வரும்ல. ஏன்னா எடப்பாடியையும் நாங்கள் அழைக்கிறோம், ஏன்னா கூட்டணி கிடையாதுங்கிறப்ப பாமகவும் அந்த லிஸ்ட்ல வரும்ல. ஏன்னா மது ஒழிப்பு அவங்களும் தானே தொடர்ந்து பேசுறாங்க.
இப்ப நீங்க முதல்ல ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, அந்த மது ஒழிப்பை பேசக்கூடியவர்கள் ஒரு வேற வேற எல்லாத்தையும் புறம் தள்ளிட்டு வேற ஒரு ஹிடன் அஜெண்டா, நாங்க அப்படிப்பட்ட ஒரு கட்சியா பாமகவை பாக்குறோம்.
ஆமா,
அவங்க பேசுற மது ஒழிப்பு என்பது ஒரு ஒரு ஹிடன் அஜெண்டா, அது இது வந்து ஒரு சுகர் கோட்டிங்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை வந்து மறைப்பதற்காக அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடா நாங்க பார்க்கிறோம். இது கடந்த காலத்திலே பேசியிருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கட்சி அதற்கான மாநாடுகள் எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா பெருமளவு இன்றைக்கு வந்து இது இது வந்து இந்த நச்சு சாராயம் இல்ல கள்ள சாராயத்தை வந்து காய்ச்சக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் பல கடந்த காலங்களில் வந்து தங்களை அசோசியேட் பண்ணிட்டு இருக்க செய்திகள்லாம் பார்த்திருக்கோம். இது ஒரு ஒரு தகவலா தான் சொல்றேன், அவங்க எல்லாருமே அதை பண்றாங்கன்னு சொல்ல. அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து அவங்க வந்து ஒரு கவரா தான் பயன்படுத்துறாங்கன்னு பாக்குறோம். அவங்க எடுக்கக்கூடிய அந்த மது ஒழிப்பு என்கின்ற அந்த கோரிக்கையினுடைய தன்மையை வந்து நாங்க வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதாக தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
திமுக தரப்பிலிருந்து இது கேட்டப்ப அவங்க கட்சி மாநாடு யாரை வேணாலும் அழைக்கட்டுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க, எதிர்ப்பு எதுவுமே தெரிவிக்கல. இப்படி அழைத்ததை வந்து திமுக தலைமை வந்து நீங்க சொன்ன ஒரு கோணத்துல புரிஞ்சுக்கும்னு நினைக்கலாமா? இது பொதுவான இது எடப்பாடியை கூட்டிருக்காங்கிற மாதிரி எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கலாமா?
இல்ல மரியாதை
எதுவும் பிரச்சனை விரிசல் எதுவும் வராதா?
இல்ல, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்கும் போது நீங்க நல்லா வந்து பார்த்துருப்பீங்களா, அவர் வந்து அப்பதான் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வர்றாரு, ஆய்வு முடிச்சுட்டு வர்றாரு.
ஆமா,
அவருக்கு வந்து முழு கண்டென்ட் வந்து எழுச்சி தமிழர் என்ன பேசுறாங்க கண்டென்ட் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா அவர் மீட்டிங் முடிச்சுட்டு உடனே வெளியில வர்றாரு. அவர் அந்த மீட்டிங் நடக்கும் போது தான் நாங்க இங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். நானும் பார்த்தேன், பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அவரோட ஆய்வு கூட்டம் எப்படி நடக்கும்ன்றதுதான் நான் வந்து இப்ப செங்கல்பட்டு மாவட்டத்தை கூட வந்து பார்த்திருக்கேன். அவர் ஆய்வு கூட்டத்தை ரொம்ப சீரியஸா முடிச்சுட்டு வெளியில வராரு. வெளியில வந்தோடனே ஆய்வு கூட்டத்தை பத்தி சொல்றாரு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அதிகாரிகள், இதெல்லாம் பண்ணிருக்காங்க. அப்போ செய்தியாளர் என்ன பண்றாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதிமுக அழைப்பு கொடுத்திருக்கேன்னு ஒற்றை வரியில சொல்றாங்க. அவர் வந்து அது என்னன்றது கூட வந்து அவரால் வந்து அந்த செய்தி என்னன்றதை வந்து அவருக்கு போய் சேரல.
இது மாதிரி சொல்லியிருக்காரு எழுச்சி தமிழர், எல்லா கட்சியும் வந்து மது ஒழிப்பை பேசுறாங்க, அதனால எல்லாருமே இதுல கலந்துக்கலாம், மது ஒழிப்பை வந்து ஆதரிக்கிற நிலையில தான் வந்து கடந்த காலங்களில் அதிமுக பேசியிருக்காங்க. அது இப்படி சொல்லியிருந்தா அவர் கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. அதுக்கான ரியாக்ஷன் சரியான ரியாக்ஷன் இருக்கும். இந்த நேரம் நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல அவர் முழுமையா வந்து எழுச்சி தமிழருடைய பேட்டியை பார்த்திருப்பாரு. நான் சொன்னது மாதிரி அவங்களுக்கு இதுல வந்து எந்த விதமான இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்களுக்கும் இதுக்கும் தொடர்பில்லை என்பதை வந்து அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். அது ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஸோ இது திமுக கூட்டணியில் எந்தவித சிறு விரிசலையும் ஏற்படுத்தாது, திமுக தலைமை புரிந்து கொள்ளும். அதிமுக தலைமையிலிருந்து அவங்க இதுவரையும் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்ட்டெல்லாம் கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லலை, ஆமான்னு சொல்ல, எதுவும் சொல்லலை, அவங்க ஒரு மௌனமாக இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் அதிமுக வந்து விடுதலை சிறுத்தைகளை ஒரு சாஃப்ட் கார்னர்ல தொடர்ந்து எடப்பாடி அணுகுகிறார். நீங்க அணுகுறீங்கன்னு சொல்லலை, அவங்க அப்படி அணுகிக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களை ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க, அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறாங்கிற அந்த விஷயத்தை நீங்க உணர்றீங்களா? ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்த வாக்குமூலம் இது, இது வேற யாரும் பேசலை. நீங்க அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க. thirumavalavan உக்கு எவ்வளவோ எடப்பாடி கேட்டு பார்த்தாரு, ஆனால் திமுக கூட்டணியை விட்டு thirumavalavan வரலைன்னு சொன்னவர் வந்து அன்புமணி ராமதாஸ். அவர் வந்து சொல்றாரு, நாங்கள் ஏன் எடப்பாடிட்ட போறோம்னா, எடப்பாடி எல்லாரையும் தான் கூப்பிட்டு இருக்காரு, எங்களை மட்டுமா கூப்பிடுறாரு, விடுதலை சிறுத்தைகளை கூப்பிட்டு இருக்காருன்னு அன்புமணி அவர்கள் இடையில சொன்ன ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது எடப்பாடி தொடர்ச்சியாக உங்க மீது ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சு உங்களை ஒரு அழைக்கின்ற ஒரு ஒரு மைண்ட் செட்ல இருக்காருங்கிறத நீங்க உணர்றீங்களா?
இல்ல, அது நான் தலைவர் எழுச்சி தமிழரே சொல்லியிருக்காரு. அதிமுக தரப்புல இருந்து வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வந்து எவ்வளவு முறை வந்து தொடர்பு கொண்டு பேசி பார்த்தாருன்னு தான் சொல்லியிருக்கோம். நாங்க வந்து கிளியர் கட்டா வந்து எங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை வந்து சொல்லியிருக்கோம். இதை வந்து அவருக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர்ன்றதை விட இதுல வந்து ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜுக்காக அவர் வந்து அதை வந்து எடுக்கிறது ரொம்ப இயல்பு. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இருப்பு, இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தாக்கம் தமிழ்நாட்டு அரசியல்ல எந்த அளவுக்கு இருக்கின்றது வந்து எல்லாருமே ஒத்துப்பாங்க. நீங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட உடன்படுகிறவர்கள் இல்ல மாறுபடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சின்றது இன்னைக்கு வந்து ஒரு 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 முக்கியமான போர்ஸ் தமிழ்நாட்டு அரசியலுடைய திசை வழி போக்கு வந்து தீர்மானிக்கிறது வந்து யாரும் மறுக்கப்படுறதில்லை. அப்ப அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, ஏற்கனவே வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு. அவர் அவருடைய கட்சியோட நலனை நோக்கி அவங்களுடைய கட்சிக்கான முன்னெடுப்புக்கு வந்து அவர் எப்படி பார்க்கணும்னா, யாரை வந்து கூட இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் நினைப்பாரு அவர். அப்படிதான் அவர் பார்க்கிறாரு தவிர இதுல வந்து சாஃப்ட் கார்னர்ன்றது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு எல்லாம் வந்து இவங்க வந்து இப்படிலாம் இருக்காங்க அதனால கிடையாது. அது ஒரு பொலிட்டிக்கலா வந்து பாக்குறது தானே தவிர அதனால அதுக்காகலாம் வந்து நம்ம ஈல்ட் ஆக முடியாது. இது ரொம்ப இயல்பானது. நமக்கான இருப்பு இருக்குன்றதால அவங்க கேட்கறாங்க, அவங்க வந்து நம்ம நாடுறாங்க. அவங்க நாடுறாங்கன்றதுனாலே நம்ம வந்து பரவாயில்ல இவர் நம்மளை கூப்பிடுறாரு நம்ம போற நிலைமையெல்லாம் இல்லை, அதுக்கான சூழலும் இல்லை.
ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறதும் திமுகவை டார்கெட் பண்ணி தாங்கிற மாதிரி விஷயங்கள் வருது. விஜய் ஆரம்பித்தாலும் திமுகவை டார்கெட் பண்ணி தான் பேசுவார். அவரு admk அலைன்ஸு, அங்கே பவன் கல்யாண் மாதிரி ஆந்திராவில் ஒரு டெப்டி சிஎம் மாதிரி கூட ஆக வாய்ப்பு இருக்குன்னு எல்லாமே ஊகங்கள் தான். அப்படிலாம் பேசப்பட்டு கொண்டு இருக்கிற இந்த நிலையில் இந்த மாதிரியெல்லாம் அழைப்பதுங்கிறது வேற மாதிரி ஊகங்கள் வருது. ஏன்னா விஜய் விடுதலை சிறுத்தைகளை விரும்புகிறார், எடப்பாடி விடுதலை சிறுத்தைகளை விரும்புகிறார். அப்போ கூட்டணி உடையுமா, விரிசலாக வாய்ப்பு இருக்கிறதான்னு அன்றாடம் விவாதங்கள் நடைபெறதை நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே பல விவாதங்களை கலந்து கொண்டிருப்பீங்க. இந்த நிலையில் இப்படி ஒரு அழைப்பு வந்த உடனே இந்த வாதங்களுக்கு, இந்த ஊகங்களுக்கு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் வலு சேர்க்கிற மாதிரி பார்த்தீங்களா நாங்கள் சொல்கிற மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ விஜய் கட்சியெல்லாம் வருது இல்லையா, அதனால இது அதிகமாக வலுப்பெறுது.
இல்ல, இப்ப தொடர்ச்சியாவே நீங்க எழுச்சி தமிழர் எது பேசினாலுமே வந்து அதை ஒட்டி வந்து ஒரு அரசியல் ரீதியான நகர்வு இருக்குமான்னு பார்க்கக்கூடிய நிலையில தான் அவர் இருக்காரு. அவரோட ஒவ்வொரு நாள் அவர் கொடுக்கக்கூடிய பேட்டியை ஒட்டி அந்த மாதிரி தான் பாக்குறாங்க. இன்னைக்கு நீங்க சொன்னது மாதிரி திரு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அதுக்கு வந்து எந்த மாதிரியான ஈர்ப்பு இருக்கும்னா தெரியல. பல ஒப்பீடுகள்லாம் பண்றாங்க. ஆனா ஒரு சில விஷயம் என்னன்னா, நீங்க நடிகர்களாக இருந்து அரசியலுக்கு வந்தவர்களை ஒப்பிடும் பொழுது அந்தந்த காலகட்டத்தையும் நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அந்த காலகட்டம் அன்றைக்கு இருந்த சூழலை கணக்குல எடுத்துக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக சூழல், இன்றைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் எக்ஸ்போஷர். நீங்க திரு எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது இந்த பொலிட்டிக்கல் எக்ஸ்போஷர் வேற, மக்களுக்கு வந்து போய் சேரக்கூடிய கருத்துக்கள் வேற, அந்த கருத்து போய் செய்திகள் போய் சேர்ந்த பாஸ்ட் வேற, அதோட வேகம் வேற. அதனால அதெல்லாம் இருக்கு. அவர் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாருன்னு தெரியல. இதெல்லாம் எதையுமே சிந்திக்காம தான் நீங்க வந்து ஒரு விஷயம் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்ல விரும்புறேன். எழுச்சி தமிழரை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலா எடுக்கக்கூடிய முடிவுகளை எப்பவுமே டிரான்ஸ்பரண்டா தான் எடுப்பார். சில அரசியல் கட்சிகள் மாதிரி
ஊடகமா பேசுவது எழுதுவது கிடையாதுங்கிறீங்க.
அந்த பழக்கமே கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க வந்து ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துறது, இல்ல வந்து வேற வேற ஒரு விஷயத்துக்காக போனா நானு டக்குன்னு வந்து பேசணும் முடிச்சோம் கையெழுத்து போட்டோம்னா கிடையாது. எதுவா இருந்தாலும் இப்ப உங்களுக்கே தெரியும், மற்ற ஊடகவியலாளர் எப்படி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில தெரியும். நீங்க வந்து எதுவா இருந்தாலும் டிரான்ஸ்பரண்டா சொல்லுவாரு. அப்படிதான் வந்து அவர் ஒரு முடிவு எடுக்க போறாரு அப்படின்னா இவ்வளவுதான் சுத்தி வளைக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. நாங்க வந்து ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டுல ஒரு அழைப்பை அதிமுக கொடுத்து அதன் மூலமா அவங்க வந்து அந்த மாதிரியான நிலையெல்லாம் கிடையாது. அப்படிதான் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கணும்னா அதை கிளியர் கட்டா வந்து நாங்க வந்து இந்த ரீசனுக்காக வந்து நாங்க வந்து இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படின்னு டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடியவர் தான். இந்த ஹிடன் கார்ட்ஸே அவர்கிட்ட கிடையாது, மறைக்கக்கூடிய கார்ட்ஸே அவர்கிட்ட கிடையாது. இந்த பிரச்சனையில வந்து என்ன பொறுத்த வரைக்கும் அவர் உடனிருந்து பார்க்கக்கூடிய நிலையில இந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்புல வந்து அவர் வந்து முழுக்க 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 வந்து இதுல வந்து அதி தீவிரமா இதை வந்து முன்னெடுக்கணுன்றது வந்து ரொம்ப இதுவா இருக்காரு. இது சமீப காலங்களில் பேசும்பொழுது கூட இது வந்து மாநாடு நடத்துறோம். இப்ப இன்னொரு செய்தியும் பதிவு பண்றாங்க. இப்ப மது மற்றும் போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்காகவே நீங்க அதுக்குன்னு ஒரு இயக்கத்தை ஒரு அமைப்பை வந்து இன்னைக்கு கட்சியில உருவாக்கிட்டாரு. இன்னைக்கு காலையில உருவாக்கி அதுக்கு ஒருத்தர் வந்து அதுக்குன்னு ஒரு செயலாளரை நியமனம் பண்ணிருக்காரு. அப்ப என்னன்னா இது மாநாடு வந்து சில பேர் கூட இன்னைக்கு கூட பார்த்த செய்தியாளர்கள் வந்து ஒரு சில பேர் என்ன கருத்து சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து இவங்க வந்து முன்னெடுக்கிறது வந்து ஒரு ஒரு மாநாடு நடத்துறதுக்கான ஒரு கருப்பொருள், ஒரு மாநாடு நடத்துற மது ஒழிப்புக்காக ஏதோ பண்ணணுன்றதுக்காக இவங்க பண்றாங்கன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. அந்த மாதிரியான முன்னெடுப்புலாம் இல்லை. இது நீங்க பார்க்க தான் போறீங்க தொடர்ச்சியா. ஏன்னா ஏற்கனவே ஒரு முயற்சி எடுத்தோம், அப்புறம் வந்து அது வந்து ஒரு கண்டினியூஸா இல்லை. பட் இந்த நேரத்துல இந்த மாநாடு முடிந்த பிறகு அந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்புன்றத ஒரு தொடர் இயக்கமாக எப்படி வந்து நாங்க வந்து அடிப்படை கொள்கையா சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி இன்னைக்கு வந்து நாங்க களமாடிட்டு இருக்கோமோ அதை கொண்டு போகன்றது எந்த மாற்றமும் கிடையாது.
கண்டிப்பாக ஒரு நிகழ்வு குறித்து ஒரு ஐயம் வருது, ஒரு அறிக்கை குறித்து ஒரு பல ஊகங்கள் வருது. அரசியலில் இதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயம். நீங்கள் உங்களை போன்ற தேர்ந்த அரசியல்வாதிகளாக தான் அந்த நிகழ்வு, அதற்கு பின்னால் உள்ள அரசியல், கடந்த கால நிகழ்வுகளோடு ஒப்பிட்டு இனி என்னெல்லாம் நடக்கும், எங்களுடைய கொள்கை உறுதிப்பாடு எப்படியெல்லாம் போகும், வளைந்து கொடுக்க மாட்டோம் போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப தெளிவாக கொள்கை புரிதலுடனும் இன்றைய ஓட் பாலிடிக்ஸினுடைய ஓட்டிங் பிஹேவியர் தெரிந்தவருங்கிற அடிப்படையில் ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.